வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடிப்பூரத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது என்னென்னா ஆறாம் தேதின்னு போட்டிருக்கேன். ஆறாம் தேதி வந்து ஆறு மணிக்கு பிறந்துடுதும்மா பூரம் நட்சத்திரம். அது நைட்டு தங்குறது தான் பூரன் முழுமையாக எடுத்துப்பாங்க. நைட்டு வந்து கோயிலெல்லாம் நைட்டு தங்கத்தை தான் எடுத்துப்பாங்க. ஆனால் ஆறரை மணிக்கு பிறக்குது. ஆறரை மணிக்கு பூரம் நட்சத்திரம் பிறந்து ஏழாம் தேதி வந்து ஃபுல்லாக இருக்குது. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. அது வந்து கோயிலில் வந்து நைட்டு தங்கத்தை தான் எடுத்துப்பாங்க. நிலங்கள்லாம் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வைப்பாங்க. அதனால் உங்களுக்கு சில கோயிலில் ஆறாந்தேதி இருக்கலாம், சில கோயிலில் ஏழாந்தேதி இருக்கலாம். கிருத்திகை வந்த மாதிரி ரெண்டு பட்டு வந்தது பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் இருக்கும். இந்த வாட்டி கிருத்திகை வந்து பன்னெண்டரை ஒரு மணிக்கு மேலே பிறந்து மறுநாள் வந்து ஒன்றே முக்கால் வரைக்கும் இருந்தது இல்லையா? அப்போ ரெண்டு பட்டு வந்தது. அது முன்னாள் எடுத்துக்கிட்டாங்க போகும்போது. சில பேர் திருச்செந்தூர்லாம் வந்து மறுநாள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருந்தது. சரிங்களா? நைட்டு தங்கத்தை எடுப்பாங்க, இல்லை மறுநாள் வந்து இருக்கத்தையும் எடுத்துப்பாங்க. நீங்கள் நான் வந்து ஆறாம் தேதின்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆறாம் தேதி நான் கொடுத்துருக்கனால நீங்கள் வீட்டில் ஈவினிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாமா. பூரம் நட்சத்திரம் வந்துடுது. அதனால் நீங்கள் வீட்டில் அந்த ஆடிப்பூரத்துக்கு என்ன
சுத்தபத்தமாக எல்லாம் செஞ்சுட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அம்மாவை அம்மாவை அலங்காரம் பண்ணுங்க. நல்லா பழம்லாம் வாங்கி நம்ம வாங்கி வச்சு நம்ம வீட்டில் வந்து ஸ்வீட்டு அம்மாளுக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு காலையிலேயே படைச்சி, ஆனால் ஒன் அந்த திருமணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, இந்த மாதிரி வந்து வேண்டுதலில் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, முக்கியமாக அந்த வளையல் இருக்குது பார்த்தீங்களாம்மா, நம்ம வந்து லக்ஷ்மி படம் வச்சுருப்போம். அந்த படத்துக்கு வளையல ஒன்று ஒன்றா கோயிலில் கோக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோர்த்து அந்த மாலையை நம்ம வீட்டில் இருக்கிற அந்த படத்துக்கு சாத்துங்க. சாத்தி உங்கள் வேண்டுதலை வைங்க. சரிங்களா? அதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்கம்மா. அதை செஞ்சோம்னா நமக்கு வந்து நினச்சது நடக்கும். திருமண தடைன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட இது வந்து அது உங்களுக்காக தான் நான் இதை முக்கியமாக போடுறேன். அவங்க இதை கண்டிப்பாக இந்த வளையல் வந்து வந்து கோர்த்து அந்த மாலையாக அந்த அம்மாளுக்கு சாத்துங்க. அந்த படத்தில் சாத்துங்க. சாத்தி விளக்கேற்றி ரெண்டு விளக்கேற்றி வச்சு கிழக்கு பக்கமாக ரெண்டு விளக்கேற்றி வச்சு வேண்டுதலை வைங்க. வச்சு நீங்கள் என்ன வே உங்களுடைய வேண்டுதலோ அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சொல்லி உங்கள் வேண்டுதலை முடிச்சிங்க. அப்போ
அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் வெத்தலை பாக்கு எல்லாம் நம்ம தட்டு சீர்வரிசை மாதிரி கொடுக்குறோம் இல்லைங்களா? உங்களால் முடிஞ்சது வளையல் எல்லாமே உங்களுக்கு என்ன விருப்பமோ அனைத்தும் நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் வேண்டுதலை வச்சு நீங்கள் கொடுங்க. அடுத்த வருஷம் இது அது நிறைவேறிடும். அப்போ நீங்கள் நம்ம போய் நன்றி செலுத்துகிற மாதிரி. அதனால் நீங்கள் இப்போ உங்களால் என்ன முடியுமோ அனைத்தும் நீங்கள் வாங்கி கொடுத்து அந்த வளையலை வாங்கி நலங்கு வச்சுட்டு அந்த வளையலை வாங்கி நீங்கள் போட்டுக்கிட்டு வரலாம். சரிங்களா? அதனால் எப்போவுமே ஆடிப்பூரத்தில் உங்களுக்கு காலையில் பண்ணிவிட்டு ஈவினிங்கில் தான் விசேஷமே. அதனால் ஈவினிங் வந்து ஆறரை மணிக்கு பிறந்ததுனால கோயிலில் நிறைய கோயிலில் ஆறரை மணிக்கு பிறந்ததுனால எடுத்துப்பாங்க. இல்லை சிலர் ஏழாந்தேதி தான் எடுத்துப்பாங்கன்னா அப்போ அன்றைக்கி போய் நீங்கள் பண்ணுங்க. இதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பொட்டு வர்றதுனால நம்ம இன்றைக்கும் செய்யலாம், மறுநாளும் செய்யலாம். அதனால் மறுநாள் வந்து முழுமையாக இருக்குது. ஆனால் ஒம்பது மணியோட போயிடுது. சரிங்களா? நைட்டு ஒம்பது மணியோட முடிஞ்சிடுது பூரம். நைட்டு தங்கலை. சரிங்களா? வெடிகாலிலேருந்து நைட்டு ஒம்பது வரைக்கும் இருக்குது மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு. அதனால் நீங்கள் அன்றைக்கி எடுத்துக்கிறதுனால இங்கே எடுத்துக்கலாம். சரிங்களா? அது வந்து கோயில் அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கீங்க வச்சுட்டு விளக்கேற்றிட்டு வளையல் வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் வாங்கி செஞ்சுட்டு கயிறு முக்கியமாக வந்து ஒரு ஒம்பது பேருக்கு கயிறு, அதுலேயே ஒரு மஞ்சள் டப்பா இருக்கும், குங்கும டப்பா இருக்கும். அதில் ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு, அது ஒரு வெத்தலை பாக்கு ரெண்டு பழம், இதை வச்சு ஒரு ஒம்பது பேருக்கு கோயிலில் போய் உங்கள் பொண்ணு கையால் கொடுங்க. திருமணம் ஆகலை இல்லை, அவங்களுக்கு வேண்டிக்கின்னு கொடுங்க. அந்த ஒம்பது பேர் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாண்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. சரிங்களா? இதை செய்யுங்க. நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த இது உங்களுக்கு நிறைவேறி உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகி அடுத்த ஆடிப்பூரத்துக்கெல்லாம் திருமண காட்சியோடு அவங்க வருவாங்க இங்கே. சரிங்களா? அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, இதை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.
இதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், பார்த்து பலனடைங்க. தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.